வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன காரணம்? ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்ற இடத்துல சுக்கிரன் உச்சன், புதன் நீச்சபங்க ராஜயோகம் சொல்றோம். இப்போ இந்த ஐந்தாம் வீட்டிலிருந்து இவர்கள் பார்க்கும் இடம் கூட சிறப்பு, அது பதினோராம் வீடு. அதோடு இல்லாமல் இந்த ஐந்தாம் வீட்டில் ராகு, அதுக்கப்புறம் இந்த சூரியனும் அங்கே போய் ஜாயின் ஆகிறார் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். மனசுல நல்ல ஒரு தைரியம், கிரியேட்டிவிட்டி முக்கியமாக சொல்லுவாங்க, திங்கிங் அவுட் ஆஃப் பாக்ஸ்னு. ஒரு விஷயத்தை இப்படி செயல்படுத்த முடியுமா, நான் யோசிக்கலையே அப்படின்ட்டு. ஒரு திரைப்படத்தில் ஒரு நிகழ்ச்சி, அது அஃப்கோர்ஸ் அது வேறு முன்னாடி இதில் சொல்லுது, அதில் எடுத்திருப்பாங்க. அவன் சொல்லுவான், அமெரிக்காவில் வந்து ஒரு பேனா கண்டுபிடிச்சோம், கிராவிடேஷன் கிராவிட்டி இருந்தால் தான் பேனாவில் இங்கே வந்து வேலை செய்யும், அதனால் அந்த பேனா பெரிய விலை அப்படின்னு சொல்லும்போது அவன் கேட்பான், ஒரு பென்சிலை வச்சு எழுதிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு. அது போல் finding solution for a tough issues. சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவீங்க நீங்கள் பாட்டுக்கு, இது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, இதை பண்ணியா சரியாக போச்சு. எல்லாருக்கும் பைத்தியமே பிடிச்சிடும். ஐயோ இவ்வளோ சிம்பிளா, இதை நாங்கள் யாரும் யோசிக்கவே இல்லையே. நீங்கள் நினச்சிப்பீங்க நான் மட்டும் என்ன யோசிச்சேன்னா அந்த நேரத்தில் வந்தது என் வாயில அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. இருந்தால் கூட கெத்தா, ஆ இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது எங்கிட்ட கேட்கணும் நீங்கள் அப்படின்னு கெத்தா சொல்லிட்டு போவீங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அப்படி ஒரு திறமையும் உங்களிடம் பளிச்சிடுகிறது. அந்த திறமை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்ததா இல்லை தெய்வாதீனமாக அந்த க்ஷணத்தில் வந்ததா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஆனாலும் அது வரும். குழந்தைகளால் பெரிய சந்தோஷங்கள் ஏற்படும். புத்திர பேர் எதிர்பார்த்துருக்கவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ், இவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மனசில் நல்ல ஒரு வேகம், விவேகம் எல்லாமே பளிச்சிடும். இந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க சாதாரணமாக போய் இப்போ வழக்கமாக செய்கிறத இப்போ செய்ய போகிறீங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்களாம் கை தட்டுவாங்க, என்ன பிரமாதம் பின்னி எடுத்துட்டீங்க சார் அப்படின்னு. அப்படி ஒரு சந்தோஷத்தையும் எதிர்பாராத சர்ப்ரைசஸையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். தொட்டதெல்லாம் பொன் அப்படிமோ உங்கள் விஷயத்தில் அது நிச்சயமாக இருக்கு. இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றி சொல்லணும். மாணவர்களுக்கு என்னன்னா, சில நேரங்களில் நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம். ஐயோ எக்ஸாம் வருதே, சரி அப்படியே செலக்டிவாக சில கொஸ்டின்ஸை மட்டும் படிச்சுட்டு எக்ஸாம் போனால் என்னமோ நீங்கள் தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண மாதிரி அதே கல்லில் தான் வரும்.
உங்களுக்கே புரியாது. நான் மொத்தம் ஒரு நூறு கே கேள்விகளுக்கு நான் பதிலை ப்ரிப்பேர் பண்ணோன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணது இருபது கேள்விக்கு. அந்த இருபது கேள்வியும் கரெக்டாக எப்படா கேட்டேன்? கடவுள் தெய்வமே என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் தெய்வத்தை டேங்க் பண்ணி ஏட்டு வந்துடுவீங்க. அதுக்குன்னு அப்படி செய்யாதீங்க. இருந்தாலும் அது போல ஒரு சூழல்கள் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வெற்றி வாய்ப்புகள் என்பது ரொம்ப எதிர்பாராத விதத்தில் சர்ப்ரைசிங் டேர்னிங் பாயிண்ட்ஸ் வரக்கூடிய காலமாக இருப்பதா உங்களுடைய இயல்பான ஒரு நிலையிலிருந்து மாறுபட்டு மனதில் உற்சாகம் கொப்பளிக்க மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் தொடக்கம். மிக அற்புதமான காலம்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.